நம் வாயில் சுரக்கும் உமிழ்நீர்களை பற்றி நாம் எத்தனை பேர் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறோம் என்று குருநாதர் இந்த உபதேசத்திலே இதை கேட்டறிந்தால் அந்த உண்மைகளை உணர்ந்து கொள்ளலாம். ஏனென்றால் அதற்குண்டான குருநாதர் விளக்கம் கொடுக்கப்படும் பொழுது, அதாவது தங்கம் செய்யக்கூடிய வித்தையை என்னுடைய உமிழ்நீரை வைத்து தங்கம் செய்யும்படியாக அதை உருவாக்கும்படி செய்து காட்டினார் குருநாதர். அந்த உமிழ்நீருக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கிறது என்பதை எல்லோரும் தெரிந்து கொள்வதற்குத்தான் இங்கே தங்கத்தை செய்யக்கூடிய நிலைகளுக்கு இந்த உமிழ்நீரை உதாரணம் காட்டி சொல்லுகின்றார். வெயில் காலம் இப்பொழுது இருக்கின்றது. இந்த வெயில் காலத்திலே மாங்காயை நாம் சாப்பிட்டு பழகியிருப்போம். அந்த மாங்காயை சாப்பிட்டால் எப்படி இருக்கின்றது? மாங்காய் என்று இந்த வெயில் காலத்திலே சாப்பிட்டு இருக்கோமா என்று சொன்ன உடனேயே நம் வாயில் ஒரு புளிப்பு கலந்த லேசாக அந்த உமிழ்நீர் ஊறுகிறது அல்லவா? மாங்காய் என்று சொன்ன உடனேயே அந்த கண்ணிலே நினைவு வந்தாலும் அதை இழுத்து நாம் சுவாசிக்கப்படும் பொழுது, நுகரப்படும் பொழுது அது வாயிலை உமிழ்நீராக உயிரிலே பட்டு கரைகின்றது. இது மாங்காய் என்று சொன்னவுடன் மட்டும் இந்த உமிழ்நீர் சுரக்கவில்லை. ஒவ்வொரு நொடி பொழுதுமே நாம் சுவாசிக்கக்கூடிய அனைத்திலும் உயிரிலே பட்டு உமிழ்நீராக அதனதன் குணமாக அதனதன் சத்தாக நமக்குள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அதை புரிய வைப்பதற்குத்தான் குருநாதர் இதை உதாரணமாக எடுத்து இதையும் சொல்லி தங்கம் செய்வதற்குண்டான நிலைகளையும் இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். ஆனால் மனிதன் அவன் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், உணர்வுகள் சுவாசிக்கப்படும் பொழுது அது இப்படித்தான் ஒரு திரவகம் போன்று வாயிலே அது நீராக மாறுகின்றது. இன்னும் ஒரு உதாரணத்தை கூட குருநாதர் இங்கே சொல்லுகிறார். நன்றாக நாம் சாப்பிட்டு விட்டோம். சாப்பிட்ட பின் திடீர் என்று நாம் கேள்விப்பட, அதாவது சாதாரணமாக எண்ணக்கூடிய செய்தியாக இல்லாது சங்கடம் அடையக்கூடிய, வெறுப்படையக்கூடிய இது போன்ற செய்திகளை காண நேர்ந்தால் அல்லது நம்மிடம் யாராவது அப்படி இந்த உணர்ச்சிகளை ஊட்டிவிட்டால் நாம் சாப்பிட்ட ஆகாரம் ருசியாக சத்துள்ளதாக இருந்தாலும் கூட இந்த உணர்வுகள் கலந்த பின் அது அஜீரணமாகும், ஜீரண சக்தியை குறைக்கும், விஷத்தன்மையாக மாறும். அதாவது வயிறு நமக்கு உப்புசம் போன்று கிண்ணென்று இருப்பதையும் பார்க்கலாம். ஏனென்றால் அந்த உணர்வுகளை நாம் சுவாசிக்கப்படும் பொழுது நாம் புறநிலைகள் எப்படி வெறுக்கின்றோமோ அல்லது சங்கடப்படுகின்றோமோ இதை போன்று நாம் அந்த ஜீரண உறுப்புகளிலும் அதே போன்ற இயக்க சக்தியாக நாம் சுவாசித்த அந்த உணவின் அதாவது வடிக்கப்பட்ட அந்த சத்து அத்தகைய திரவகமாக மாறி நாம் சாப்பிட்ட ஆகாரத்துடன் அது கலந்து ஜீர்ணிக்கும் சக்தியை அது மாற்றிவிடுகின்றது. அதனால்தான் எப்பொழுதுமே பேசும் பொழுதும் சரி, மற்ற நேரங்களிலும் சரி, உயர்ந்த ஞானத்தோடு நாம் இருக்க வேண்டும், பேச வேண்டும் என்று சொல்வது. அப்படி நாம் உயர்ந்த ஞானத்தோடு நாம் செயல்பட்டு கொண்டிருந்தால் அது உயர்ந்த உணர்வின் உமிழ்நீர்களாக நமக்குள் சுரக்கும், ஆற்றல் மிக்க சக்தியாக நமக்குள் சேரும். ஆனால் அதை விடுத்து விட்டு அவன் இப்படி செய்தான், இவன் இப்படி செய்தான், அங்கே இப்படி இருக்கின்றது, இங்கே இப்படி ஆகப் போகின்றது, என்ன செய்யப் போகிறோமோ என்று வேதனையும் சோர்வையும் இத்தகைய உணர்வின் சத்துக்களை நாம் சுவாசித்து அந்த உணர்வின் திரவகமாக நம் உமிழ்நீராக மாறிவிட்டால் உடலுக்குள் எதிர்மறையான அணுக்கள் உற்பத்தியாகிவிடும், நோயையே உருவாக்கிவிடும். திரும்பவும் சொல்கின்றோம், சாப்பிடக்கூடிய ஆகாரத்துடன் தான் இந்த உணர்வின் உமிழ்நீர்கள் சேர்க்கப்படுகின்றது. அதுதான் சாப்பிட்ட ஆகாரத்தை நல்லதாகவோ அல்லது நஞ்சு கொண்ட நிலையாகவோ அது மாற்றுகின்றது. அது கடினமாக வேதனைப்பட்டு சலிப்புப்பட்டு இதெல்லாம் இருந்தால் நாம் சாப்பிட்ட ஆகாரம் அதில் இருக்கக்கூடிய நல்ல சத்துக்களை நம் உடல் கிரகிக்க முடியாது போய்விடுகின்றது. அதே சமயத்தில் அந்த உணர்வின் அமிலங்களாக இரத்தமாக மாறி வடிக்கப்படும் பொழுது அந்த உணர்வின் சத்தாக அணுக்கள் உருவாகின்றது. அந்த அணுக்கள் உடலில் உருவாகிவிட்டால் மீண்டும் சலிப்படைய செய்யும், சங்கடப்படைய செய்யும், வெறுப்படைய செய்யும். எந்த அடிப்படையில் இந்த குணங்களை நுகர்ந்தோமோ அதுதான் இயக்க சக்தியாக மாற்றும். ஆக நாம் மாறவில்லை, நாம் சுவாசித்த உணர்வு இப்படி நம்மை மாற்றி விடுகின்றது. நம் மனநிலையும் மாற்றுகின்றது, உடல்நிலையும் மாற்றுகின்றது. இதையே தான் அஞ்ஞானத்தினுடைய உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் நம்மை ஞானியாக மாற்றும், நம்மை மகிழ்ந்து வாழச் செய்யும், உடல் ஆரோக்கியத்தை நமக்கு கொண்டு வரும். நாம் இந்த உடலில் என்றுமே மகிழ்ந்து வாழவும் நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு உயர்ந்த சக்தியாகவும் நாம் கொடுக்க முடியும். ஆக உமிழ்நீர் என்று நாம் லேசாக நினைக்க வேண்டியதில்லை. ஒரு சுவிட்சை போட்டவுடன் அதனுடன் இணைக்கப்பட்ட கருவிகள் எப்படி இயங்குகின்றது, ஒரு விளக்கு எரிகின்றது, இதை போன்றுதான் நம் நினைவை செலுத்தியவுடன் அந்த உணர்வு உமிழ்நீராக நாம் வாயில் உமிழ்நீராக சுரந்து அந்த சத்து நம் உடலுக்குள் ரெண்டரை கலக்கிறது என்பதை நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் சிந்தித்து அதற்கு தகுந்தாற்போல் நாம் இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகளை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் குருநாதர் இந்த உண்மைகளை தெரியப்படுத்துகின்றார்.